ஓசூர் அருகே ஆலமரம் விழுந்து செப்டிக் டேங்க் வாகனத்தில் இருந்து இருவர் உயிரிழந்த விவகாரம். ஓசூர் அரசு மருத்துவமனையில் உடல்களை வாங்க மறுத்த உறவினர்கள் 200க்கும் மேற்பட்டோர் தேன்கனிக்கோட்டை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி கோஸ்னிபாளையத்தில் நேற்று 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் சாலையில் சாய்ந்து செப்டிக் டேங்க் லாரி மீது விழுந்ததில் லாரியில் இருந்த மாரப்பா 45 வயதான இவரும் வெங்கடேஷ் 34 வயதான ஆகிய இருவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த இந்த நிலையில் வருவாய்த்துறை அலட்சியமே இருவர் உயிரிழந்ததற்கான காரணம் என்று உரிய இழப்பீடு வழங்க கோரி உறவினர்கள் ஓசூர் அரசு மருத்துவமனையில் உடல்களை வாங்க மறுத்தனர். ஓசூர் அரசு மருத்துவமனை முன்பு தேன்கனிக்கோட்டை சாலையில் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.